ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நேற்றுக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். கற்பகம் வெங்கடகிருஷ்ணன். இந்த அம்மா ஒரு நிலத்தை வாங்குறாங்க, ஒரு மண் தான் வீடு கட்டுறதுக்காக வாங்குறாங்க. அதில் கட்ட வேண்டிய வீட்டத்தை வீடை வந்து ஒரு வரைபடம், ஒரு ஸ்கெட்ச், ஒரு பிளான் போட்டாச்சு. அந்த பிளானை கொண்டு போய் காமாட்சியம்மன் திருப்பாதத்தில் வச்சாச்சு. காமாட்சியம்மனோட அனுகிரகம் கிடைச்சாச்சு. ரொம்ப சந்தோஷத்தோட மலர்ந்த முகத்தோட காமகோடி மடத்துக்கு வராங்க, Kanchi சங்கர மடத்துக்கு வராங்க. mahaperiyava அன்னைக்கு தன்னோட யதாஸ்தானத்தில் Periyava உட்காந்துருக்கார். அன்னைக்கு பக்தர்கள், சொற்பமான பக்தர்கள் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கா. இந்த அம்மா மெல்ல போய் தன்னோட முறை வருகிற போது அந்த வரைபடத்தை மகாபெரிவாளுக்கு முன்னாடி வைக்கிறார். இதுக்கு பேர் ஆசீர்வாதம்னு பேர். இந்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்கிறோமே, இந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு நம்ம அத்தனை பேருக்கும் தேவை. யார் யாருடைய ஆசீர்வாதம் தேவை? மகான்களுடைய ஆசீர்வாதம் தேவை, மகான்கள் சந்நிதிக்கு போகிறோம். தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் தேவை, கோவில்களுக்கு போகிறோம். முதியோர்களுடைய பெற்றோர்களுடைய ஆசைகள் தேவை, வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணுறோம். எங்கேயான வெளியில் போகிறோமா, அங்கே இருக்கிற முதியவர்களுக்கு நமது நமஸ்காரங்களை சொல்கிறோம். அவர்கள் வாழ்த்துகிற அந்த வாழ்த்து தான் நம்மை வாழ வைக்கும். இதுதான் நம்மளுடைய நம்பிக்கை, கலாச்சாரம். Kanchi மகாபெரிவாட்ட போகிறவா, இந்த மகானை தரிசனம் பண்ணுறவா, Periyava இப்படி கையை தூக்கி ஆசீர்வாதம் செய்கிற போது அவர்களுக்கு வருகிற ஆனந்தம், அந்த பூரிப்பு இருக்கு பார்த்தீங்களா, எத்தனை கொடுத்தாலும் கிடைக்காது.
ஒரு தெய்வத்தினுடைய சந்நிதிக்கு முன்னால் நிற்கிறோம், அம்மனை வணங்கி கொண்டிருக்கிறோம். மயிலாப்பூர் கற்பகாம்பாள்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அந்த அம்பாளை வணங்கின்னு இருக்கோம். நம்ம மனசில் இருக்கிற பிரார்த்தனையை மனப்பூர்வமாக தெரிவிக்கிறோம். இந்த உதடுகள் அசையாமல் நம்ம அம்பாள் கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் அர்ச்சகர் ஒரு ஆரத்தி காண்பிக்கிறார். அந்த ஆரத்தி காண்பிக்கிற போது அம்பாளுடைய திருமேனியில் இருந்து ஒரு சின்ன பூக்கிழலோ ஒரு மாலையோ ஒரு பூச்சரமோ கீழே சரிந்து விழுகிற போது நமக்கு என்ன தோணும்? அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டா, அம்பாள் நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டா, நாம் சொன்ன பிரார்த்தனையை அம்பாள் ஏத்துண்டுட்டா. சொல்கிறோமா இல்லையா? ஒரு நம்ம அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணுறோம். அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க? சௌக்கியமாக இருக்கணும்டா, எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும், நல்ல சம்பாத்தியம் வரணும், நல்ல உத்தியோகம் என்றைக்கும் இருக்கணும். என்ன வேணும் வாழ்க்கையில்? அவ்வளோதான். காசு வேணும், உத்தியோகம் வேணும், சந்தோஷம் வேணும், அந்த வாழ்த்து கிடைக்கிறது. இதுதான் வேணும். இன்றைக்கும் நம்ம எந்த காரியம் நல்ல காரியம் செய்தாலுமே உங்களுக்கு யாரை பிடிக்கிறதோ, எந்த மகானை பிடிக்கிறதோ, எந்த தெய்வத்தை பிடிக்கிறதோ, குல தெய்வமா இஷ்ட தெய்வமா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலா வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. அதற்கான பலன் தனி. அதெல்லாம் அதனால் இங்கே மகாபெரிவாட்டை கொண்டு வந்திருக்காங்க. காமாட்சி அம்மன்ட்ட வச்சு முடிச்சுட்டு பெரியவாட்டை கொண்டு அந்த வரைபடத்தை டிசைன் வீட்டோட வரைபடத்தை வச்சுட்டாங்க. சாதாரணமாக இப்போ மகாபெரிவாட்டை இந்த மாதிரிலாம் கொண்டு போய் வைப்ப. ஒரு கல்யாணத்துக்கு தாலி வாங்குறான்னு வச்சுக்கோ, திருமாங்கல்யம் வாங்குற, அந்த திருமங்கல்யத்தை கொண்டு வந்து அட்டைப்பட்டியோடு கொண்டு வைப்பா. இந்த ஜுவல்லரியோட அட்டைப்பட்டியோட பெரியவாட்டை வைப்பா. Periyava என்ன பண்ணுவா? அதை பார்த்துட்டு அதில் கொஞ்சம் குங்குமத்தை போடுவா, கொஞ்சம் புஷ்பத்தை போடுவா அப்படிம்பா. அங்கே இருக்கிற சிப்பந்தி எடுத்து கொடுப்பேன். ஒரு கூரை புடவை, கல்யாணத்தில் அணிய மணப்பெண் அணிய போகிற புடவை, மணமகன் அணிய வேண்டிய வேஷ்டி, அதெல்லாம் வச்சுருந்தா அதில் கொஞ்சம் பிரசாதத்தை போட்டு இப்படிம்பா இப்படின்னு எடுத்துக்கணும். சிப்பந்தி எடுத்து கொடுத்துடுவார். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. ஆஹா, Periyava அதில் புஷ்பத்தை போட்டார், Periyava அதில் குங்குமத்தை போட்டார் அப்படின்னு அதுக்கே நம்ம சந்தோஷப்படுறோம். இங்கே பாருங்க, ஒரு குருவருள் கிடைக்கிறது அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது, சாதாரணம் கிடையாது. அதெல்லாம் நாம் நினச்சி நாம் விருப்பப்பட்டு நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. நம்ம தலையெழுத்து நல்லா இருக்கணும். இப்போ mahaperiyava என்ன பண்ணுறாராம், அந்த கற்பகம் வெங்கடகிருஷ்ணன் வச்சு அந்த பிளான் இருக்கு இல்லையா, அந்த பிளான் மேலே சாதாரணமாக ஒரு குங்குமத்தை போடணும், அக்ஷதையை போடணும், புஷ்பத்தை போடணும், எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லணும் Periyava. அவ்வளோதான் பண்ணுவார்.
ஆனால் அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி கற்பகத்திட்ட கேட்குற, உங்கள் ஆற்றுல எல்லாம் எப்படி இருக்கா, சௌக்கியமாக இருக்காளா அப்படின்னு அவள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் சொல்லி விசாரிக்கிறார். இந்த பிளான் அங்கேயே இருக்குது. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு Periyava கேட்குறார், என்ன விஷயமா வந்தேள் அப்படின்னு சாரமாக கேட்குறார். Periyava வீடு கட்டலான்னு இருக்கோம், அதான் அதுக்கான பிளான் கொண்டு வந்திருக்கோம் Periyava. கார்த்தால நேர காமாட்சியம்மன் கோவிலுக்கு போனோம். அம்பாளுடைய திருப்பாதங்களில் இந்த பிளானை வச்சுட்டு அங்கிருந்து பிரசாதம் வாங்கிட்டோம். அடுத்து உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கோம் Periyava, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற. ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லையா, அப்படி தூக்கி போடணும் இல்லையா, குங்குமத்தை புஷ்பத்தை போடணும் இல்லையா. Periyava அப்படி போடலை. Periyava என்ன பண்ணுறாராம் பாருங்கோ, அந்த பெண்மணிக்கு அந்த குடும்பத்திற்கு என்ன ஒரு அதிர்ஷ்டம், அந்த பிளானை தன்னோட கையில் எடுக்கிறார். இது ரொம்ப அபூர்வம். அதுபோல் ஒரு பெரியவாட்ட ஒரு ஆசீர்வாதம் வேண்டி நாம் சமர்ப்பித்த ஒரு வஸ்துவை, ஒரு பொருளை Periyava தன்னோட கையில் எடுத்து பார்த்து, அதெல்லாம் ரொம்ப அபூர்வம். அது ஒருத்தர் டாக்குமெண்ட் கொண்டு போகிறார், Periyava நான் வீடு வாங்கியிருக்கேன் இந்த டாக்குமெண்ட்டு அப்படின்னா அதில் லட்சத்தை போட்டு சேமமாக இரு, அவ்வளோதான். இந்த டாக்குமெண்ட் எடுத்து ஒரு ஒரு பேஜாக Periyava படித்து பார்ப்பாளா? படிக்க மாட்டேன், Periyava படிக்க மாட்டேன். இங்கே இந்த பிளான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளானை Periyava கையில் வச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சு இன்ச்சாக Periyava பார்க்குறாளாம், அந்த வரைபடத்தை பார்க்குறாளாம். அப்படியே பார்த்துட்டு இருக்கார். ஒரு ஒரு இன்ச்சு இன்ச்சாக இங்கே லெஃப்ட்டு பார்க்குறார், ரைட்டு போகிறார், கீழே வரார், மேலே வரார், பார்த்துட்டே இருக்கார். கற்பகம் குடும்பத்தினர்கள் எதிர்த்தாப்பல உட்காந்துன்னு இருக்கா. இந்த காட்சிகளை பார்க்குறா. அவளுக்கே இது ரொம்ப பரவசமாக ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. இதனுடைய தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.